liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். tamilnadu கேட்கும் நிதியை வாங்கித்தர துப்பில்லை, ஆனால் சவால் மட்டும் விடுகிறார் annamalai அவர்கள் என்று துணை முதலமைச்சரான udhayanidhistalin அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஆமாம், நிதி நிதி வந்துமா நம்முடைய வரி பணம் தான் அவங்க கொடுக்குற நிதி. ஒன்றும் modi அவருடைய அப்பா வீட்டு சொத்தை விற்று கொடுக்க போகிறதில்ல, annamalai அவருடைய மாமா வீட்டு பங்கை விற்று கொடுக்க போகிறதில்ல. ஒவ்வொரு அடிப்படை tamilnadu இருக்கக்கூடிய மக்களும் ஏழை எளிய மக்களும் கட்டக்கூடிய வரி பணம், அந்த ஏழை எளிய மக்களினுடைய கல்விக்காக கொடுக்குற பணத்தை அவங்க நிறுத்துகிறாங்க. யூபியில் போய் பாருங்கள், நம்மளுடைய பின்தங்க நம்ம முன்னேற்றத்துக்கு யூபி வரணும்னு சொன்னால் குறைஞ்சது ஒரு ஐம்பது வருஷம் ஆகும் tamilnadu அளவுக்கு யூபியில் முன்னேறணும்னா. இந்தியில் இருக்கிற மக்கள் மொத்த பேரும் இங்கே tamilnadu வாழ்கிறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழ்கிறாங்க. அதான் பெரிய இது. இவங்க அதை கொண்டு ஒரு பிரச்சனையாக உருவாக்கணும்னு சொல்லி பண்ணுறாங்க. அது முடியாது, நடக்காது, tamilnadu நடக்காது, அவ்வளோதான். கோபேக் modi சொல்கிறதுனால எங்களுக்கு ஒன்றும் வரப்போகிறதில்ல, கெட் பேக் modi சொல்கிறதுனால ஒன்றும் வரப்போகிறதில்ல. இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிலைப்பாடம். உங்களை welcome கூட பண்ணுறோம், எங்கள் பிள்ளைங்களுக்கு வர வேண்டிய பணத்தை நீங்கள் அலாட் பண்ணுங்கள், அவ்வளோதான். ஏன்னா உங்கள் பெரும்பான்மையான ஓட்டு வங்கி வச்சுருக்கக்கூடிய இந்தி மக்களை நாங்கள் காப்பாற்றிட்டு இருக்கோம் tamilnadu. நாங்கள் வேலை வாய்ப்பில் வச்சு காப்பாற்றிட்டு இருக்கோம். அதை நீங்கள் கருத்தில் எடுத்துக்கிட்டு இதில் எல்லாம் அரசியல் பண்ணக்கூடாது. கல்வியில் அரசியல் பண்ணிங்கன்னா உங்களை மக்கள் தொடச்சி எறிஞ்சிருவாங்க.
ஏன்னா நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம bjp வந்ததுலேருந்து நமக்கு எல்லாருமே ஏழைங்களுக்கு பிரச்சனை. நமக்கு வந்து அந்த டேக்ஸ் போட்டு டேக்ஸ் போட்டு நம்மளை வந்து கொல்றாங்க. அவங்க வந்து கொடுத்த உரிமைங்களை கூட அவங்க செஞ்சதில்லை. மாதம் மாதம் அவங்க அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணி முதியோருக்கோ ஏழைங்களுக்கோ ஐநூறுரூபா போடுறதா சொன்னாங்க ஸ்டார்டிங்கில். இப்போ பதினஞ்சு வருஷம் வாழ்ந்துட்டாங்க, மூணு மாதம் போட்டாங்க. இப்போ திருப்பி கொரோனால மூணு மாதம் போட்டாங்க. அதுவும் இல்லாமல் நம்மளை அவமானம் பண்ணிக்கிட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு ரொம்ப அசிங்கம் பண்ணுறாங்க. ஒருத்தர் வந்து கேவலமாக பேசுறது பெருசு இல்லை. அவங்க வந்து அவங்க தகுதிங்களை ஏழைங்களுக்கு பஸ்ஸு விட்டு ஏழைங்களுக்கு தான் அவங்களும் செஞ்சுட்டு வராங்க. நம்ம இங்கே வந்து நிறைய பேர் கலப்பு திருமணம் பண்ணுறவங்க. நம்ம வந்து எந்த ஜாதியையும் பார்த்து நீ அந்த ஜாதி இந்த ஜாதி ஹிந்து முஸ்லீம் அதெல்லாம் கிடையாது. நம்மெல்லாம் ஹிந்தியும் பேசுகிறோம். हम लोग को सब भाषा मालूम है, हम लोग चाहिए हम बात करेंगे, नहीं चाहिए नहीं बात करेंगे. நீ வந்து என்ன சொல்லக்கூடாது, ஹிந்தி படி இங்கிலீஷ் படி அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. எங்களுக்கு தேவைன்னா எல்லா பாஷையும் படிப்போம், தேவையில்லைன்னா படிக்க மாட்டோம். அவங்க ஆட்சியில் அவங்க அவங்களுடைய சுச்சுவேஷன் என்னமோ அவங்க பண்ணுறாங்க.
உதயநிதி வந்து modi யை கேட்குற கேள்வி கிடையாது. அதாவது உதயநிதி கேட்குறாரு சொல்கிறாருல்ல annamalai, உதயநிதி வந்து modi யை கேட்குறாருன்னு சொல்கிறாரு. ஆனால் udhayanidhistalin கேட்குற கேள்வி கிடையாது. மக்களுடைய பங்காக இருந்து கேட்குறாரு. tamilnadu மக்களே அவர் சார்பில் கேட்குறாரு, கே அவர் tamilnadu மக்கள் சார்பில் அவர் கேட்குறாரு. அதனால் tamilnadu மக்களே கேட்குற மாதிரி தான் udhayanidhistalin modi யை கேட்குற ஒரு ஒரு கேள்வியும் tamilnadu மக்கள் கேட்குற கேள்வி. அதான் கேட்டோம்னா இப்போ அதுதான் இப்போ நாற்பது சீட்டும் வந்து இந்தியா கூட்டணி சார்பு, அதாவது நம்ம tamilnadu நாற்பது சீட்டுக்கும் இந்தியா கூட்டணி தான் ஜெயிச்சிருக்கு. அப்போ இதுலேருந்து என்ன தேவை? ஆட்டோமேட்டிக்காக அவர் புரிஞ்சிக்க வேண்டியதான். இந்த tamilnadu மக்கள் நம்மளை கெட் அவுட் சொல்கிறாங்கன்னு அவரே புரிஞ்சிக்க வேண்டியதான். பிரதமர் modi எல்லாத்தையும் புரிஞ்சு இதை புரிஞ்சிக்க மாட்டாரா?
இல்லை மேடம், அவர் வந்து அரசியலில் வந்து தலைவராகவே இருக்கணும்னாக்கா இது போல் பேசி ஆகணும் மேடம். அவர் அவரோட சப்ஜெக்டே அதுதான்.
ஓகேவா? ஆள்றவங்களை வந்து எதுக்குறது தான் எதிர்கட்சியோட வேலை. இவர் வந்து அனாவசியமாக பேசுகிற ஆள் தானே அவர். உங்களுக்கு எதா இருந்தாலும் தேவையில்லாமல் பேசுவாங்க இவருங்க. அதாவது tamilnadu ஒரு அரசாங்கம் ஒரு கருத்தை சொன்னாக்கா இவர் ஒரு கருத்தை சொல்லுவார், இவருக்கு ஏற்றாப்புல ஒரு கருத்தை சொல்லுவார். எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் என்னென்ன பேசுறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கவர்மெண்ட் ஒரு இதை சொன்னாக்கா இவர் ஒரு இது சொல்லுவார். அவர் தலைவராக இருக்கணும், அவரை சுற்றி ஒரு இருபது பேர் இருக்கணும், அவர் சொகுசாக வாழணும்னு அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு மேடம். இது என்ன பெருசு இருக்குது சொல்லுங்கள்? உண்மை தானே மேடம்? அவர் சொல்கிறது உண்மை தானே? எவ்வளவோ பேசுகிற, தமிழ்நாட்டில் தான் பிறந்திருக்க, தமிழ்நாட்டிலாம் ப படிச்சிருக்கியோ, நீ வெளி மாநிலத்தை போய் படிச்சது தெரியாது. தமிழ்நாட்டுக்கு தேவையான பொருளை நீ வாங்கி தர மாட்டேற, ஆனால் தமிழை மட்டும் குறை சொல்லிக்கிட்டு இருக்க. ஹிந்தி வரலான்ற, ஹிந்திக்காரன் வரலான்ற, எல்லாமே வரட்டும், எல்லாமே பொழைக்கிட்டோம், எல்லாமே வாழட்டும். இந்த தமிழ்நாட்டுக்கு என்ன தேவையோ அதை நீ வாங்கி கொடுத்துட்டு பேசு. வாங்கி கொடுக்காம வெறும் பேச்சையே பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்போ எப்படி தான் அது சொல்லுங்கள் நீங்கள்.
எப்படி போனால் ஒரே மிதி annamalai ஒரு மிதி மிதிச்சா சரியாக போயிடும், அவ்வளோதான், வேறு வழியே இல்லை. annamalai பிஸ்கோத்து, அவனெல்லாம் என்னத்தை கேள்வி கேட்கறது? பிஸ்கோத்தெல்லாம் கேள்வி கேட்க முடியுமா? அது எப்படி annamalai ஒரு ஆளே கிடையாது. ஏன் ஏன் என் விஷயத்தில் annamalai ஒரு ஆள், டிவியில் கரையில் போடுறேன் இன்னைக்கு. annamalai ஒரு ஆளே கிடையாது, நபர் ஃபெயில் தமிழ்நாட்டில். உட்கார நிதி பிரச்சாரம்னா modi ஒரு இழுச்சு வாயன், அதுக்கடுத்து இவரு வேற, அவர் சப்போர்ட்னாலும் இவரு ஆடுறாரு, எத்தனை நாளைக்கு ஆடுவார்?
இல்லை, நிதிங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன இவர் நினச்சா போய்ட்டு தரதுங்கிறத விட உரிய காரணம் தானே அவங்க தர முடியும்.
annamalai அவர்கள்
இப்போ நீங்களே பிரதமராக இருந்தாலும் கூட நான் வந்து உங்களுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுதாங்க நான் கேட்க முடியும். நானாக வந்து கேட்க முடியாது. எனக்கு இந்த மாதிரி அவங்க இந்த இந்த மூணு மொழி கொள்கை எடுத்துனா நான் பணம் தரேன் அப்படிங்கிறத வந்து அது ஏற்றுனா தான் பணம். நான் முடியாது அப்படின்னாக்கா நீ உங்களோட இதில் நீங்கள் போட்டுங்கங்கிறது அது மறைமுகமாக அர்த்தம். எல்லா மாநிலமும் ஒத்துக்குது இல்லையா?
ஆனா இது நியாயமா?
நியாயங்கிறது வந்து அவங்கவுங்க மனசாட்சிக்கு அவங்கவுங்க நியாயத்தை பற்றி அவங்க எதிர்பார்க்குறாங்க. மக்களுடைய இதை மக்கள் தான் பாவம். இதில் வந்து மக்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவராக annamalai இருக்கார். அதே சமயத்தில் அவருடைய சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் குழந்தைகள் நல்லா வள வாழணும், நல்லா வளமாக இருக்கணும், எதிர்காலம் எல்லா குழந்தைகளும் நல்லா படிக்கணும். அவர் சொல்கிறத பாயிண்ட் அவுட் பண்ணதை பாருங்கள்.
அவர் வந்து அண்ணா அறிவாலயத்தில் நான் கை வைப்பேன்னு சொன்ன வார்த்தை மிகப்பெரிய தவறு. ஆகச்சிறந்த ஆளுமை ஜெயலலிதா அம்மாவாலே அதை ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா அது சட்டப்படி, அது சட்ட நுணுக்கங்களோடு அந்த பில்டிங்கை கட்டி வச்சுருக்காங்க. இவர் வந்து ஒன்றுமே தெரியாது. இவர் ஐபிசி படிச்சுட்டு வந்தார ஒழிய அதில் ப்ராக்டிஸ்டு லாயர்ஸ் எல்லாம் உள்ள உட்காந்துருக்காங்க. ஆர்எஸ் பாரதி அண்ணன்லேருந்து எல்லாமே அவங்களுக்கு தெரியும். They know what it is inside the file. அப்படி இருக்க சொல்ல annamalai வந்து தன்னை விளம்பரப்படுத்திக்கணுங்கிறதுக்காக அவர் ஒரு தற்கொலை மாதிரி பேசியிருக்காரு. அது தவறு. அவர் மன்னிப்பு கேட்கணும். இதில் எந்த விதமான சமரசமும் இல்லாத அவர் மன்னிப்பு கேட்கணும். தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் நான் வந்து udhayanidhistalin அவர்களை பேசுனது தப்பு, துணை முதல்வர் அவர்களை பேசுனது தப்பு, முதலமைச்சர் அவர்களை பேசுனது தப்பு. அது மட்டும் இல்லை, அண்ணா அறிவாலயம் ஒரு திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு சொத்து. அதை குறித்து அவர் பேசுனது மிகப்பெரிய தப்பு. ஏன்னா ஒரு திமுக காரன் கூட கமலாலயத்தை பற்றி பேசவே மாட்டான், பேசுனது கிடையாது. அதே மாதிரி மற்ற கட்சி தலைமையிடத்தை பற்றி பேச மாட்டான். ஆனால் அவர் வந்து பொதுமக்கள் மத்தியில் இப்போ பேசு பொருளை ஆயிட்டார். அதுக்கு இருபத்தாறு தேர்தல் சரியான பாடம் கொடுக்கும். annamalaiக்கு நான் இன்னும் சொல்லுவேன், அண்ணாமலையோட வயதில் மூத்தவன்ற மாதிரில சொல்கிறேன். annamalai நீங்கள் குனிஞ்சு தப்பு கேட்குறதுல ஒன்றும் இல்லை. நீங்கள் மன்னிப்பு கேளுங்க. மன்னிப்பு கேட்டால் தான் தமிழ்நாட்டு மக்கள் கொஞ்சம் நஞ்சம் உங்களுக்கு இருக்கிற ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட்டை கூட இனிமேல் உங்களுக்கு கொண்டு போவாங்க. இல்லைன்னு சொன்னால் annamalai அரசியலேருந்து துடை தெரியப்படுவார்.
அவர் சவால் விட்டு தான் மேடம் அவரை வச்சுருக்காங்க. அவர் வந்து வெறும் பேச்சுக்கு தான் வச்சுருக்காங்க. அவர் tamilnadu bjp தலைவராக, tamilnadu மாநில தலைவராக வச்சுருக்கிற அவருக்கு வந்து பேசுறது தான். ஏன்னா அது போல் யாரும் பேச மாட்டாங்க அந்த கட்சியில். இவரை பேசுறதுக்கு மட்டும் தான் வச்சுருக்காங்க. இவரை பேசுறதுக்காக தான் மீண்டும் வந்து அவரோட பதவி காலம் முடிஞ்சு கூட அவரை நீடிச்சிருக்காங்க. எலெக்ஷன் வரணும், இது போல் பேசி ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை உண்டாகணும்னு சொல்லி தான் அவரை தலைவராக வச்சுருக்காங்க. கரெக்டு தான் மேடம். அவர் வந்து என்ன வேணால் பேசிட்டு மேடம், ஏழை ஜனங்களை பற்றி, அன்னான சம்பாதிகளை பற்றி எனக்கு இது இதுவரையும் என்னையாச்சும் பேசியிருக்காரு அவர்? ஏழை ஜனங்க, ரோட்டில் கடை போட்டு பிழைக்கிறவங்க, ஆயிரத்தெட்டு பிரச்சனையில் இருக்கிறவங்க, அவங்கள பற்றி இவர் பேசியிருக்காரா? இவர் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு மேடம். இவர் பேசுறதெல்லாம் அரசியல் தான். இவர் வந்து தலைவராகவே இருக்கணும். இவரை சுற்றி ஒரு ஐம்பது பேர் நின்றுக்கிட்டு கை தட்டணும், சிரிக்கணும், சொகுசு காரில் போகணும், சொகுசு வீட்டில் வரணும். ஒவ்வொருத்தன் பஸ்ஸு கிடைக்காம ட்ரெயினில் போகிறான், நடந்து போகிறான். அது போல் விஷயத்தை இவனுங்க அந்த அரசியல் கட்சிக்காரங்க நீயாச்சும் பேசியிருக்காங்களா சொல்லுங்கள், நீங்கள் தான் சொல்லணும்.
அவர் மரியாதை, அதாவது அவருக்குள்ள மரியாதையை அவர் காப்பாற்றிக்கல, இதுதான் உண்மை. அவருக்கு அவருக்குன்னு ஒரு மரியாதை இல்லை, அவருக்குள்ள மரியாதை அவர் காப்பாற்றிக்காத மாதிரி தான், காப்பாற்றிக்காத அளவுக்கு தான் பேசுகிறாரு அவர். ஒரு அதாவது எப்போ எப்போ பேசினாலும் எதை பேசினாலும் அப்படி தான் பேசிகிட்டு இருக்காரு. தமிழ்நாட்டுக்கு நியாயமாக கொடுக்க வேண்டிய நிதி கொடுக்க, அது வந்து கொடுக்காம தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறாங்க. அது மற்ற மாநிலத்தில் மட்டும் கொடுக்குறாங்களே, அதை அப்போது இதை வந்து தமிழ்நாட்டு மக்களும் எல்லாரும் உலக இந்தியா ஆல் இந்தியா அளவில் பார்த்துன்னு தான் இருக்காங்க, தமிழ்நாட்டு மக்களும் பார்த்துன்னு தான் இருக்கிறாங்க. இது வந்து annamalai ஏன் அதெல்லாம் கேட்க மாட்டுறாரு? மற்ற மாநிலத்துக்கெல்லாம் modi வந்து பண்சு கொடுக்குறாரு, கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்குறாரு, இது மட்டும் ஏன் கொடுக்க மாட்டுறாரு? ஏதோ வெளிநாட்டுக்குட கோடிக்கணக்கில் ஏதோ பண்ட்ஸ்லாம் ஒதுக்கி கொடுக்குறாரு, tamilnadu ஏன் கொடுக்க மாட்டுறாரு? tamilnadu என்ன பண்ணுச்சு அவரை? modi வந்து அவர் பெரு அவரும் வந்து பாரபட்சம் இல்லாமல் பெருந்தன்மையாக ஒரு தலைவர், இந்திய நாட்டு தலைவர்னா ஆல் இன் அதாவது அனைத்து இந்திய ஒரு தலைவர் வச்சுங்க, அனைத்து இந்திய தேசிய கட்சி தலைவர் அவர். அவர் வந்து அவர் முதல் பிரதமராகவும் இருக்கார். அவர் வந்து இப்போ tamilnadu மட்டும் வெளிநாடா? tamilnadu வந்து வெளிநாடா? இந்தியாவுக்குள்ளே இருக்கிற ஒரு மாநிலம். நீ வெளிநாடு மாதிரி ஏன் பார்க்குற? modi யை கேட்குற, modi யை மக்கள் கேட்குற கேள்வி தான். மோ பிரதமர் modi யை தமிழ்நாட்டு மக்கள் கேட்குற கேள்வி அதுதான். ஏன் வெளிநாடு மாதிரி தமிழ்நாடை வந்து வெளிநாடு மாதிரி பார்க்குற? வெளிநாடுக்கா கொடுக்குறியா? tamilnadu அவ்வளோ மோ அதுவும் வெளிநாடோட மோசமாக போச்சா? தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளோ மோ மோசமாக இருக்காங்களா? ஆ தமிழ்நாட்டு மக்கள்லாம் அவ்வளோ அவருக்கு என்ன என்ன அவருக்கு எதனால அந்த மாதிரி வஞ்சிக்கிறாரு தமிழ்நாட்டு மக்களை? அதுதான் கேள்வி. எல்லாருமே தமிழ்நாட்டு மக்களே கேட்குற கேள்வி தான் அது. udhayanidhistalin கேட்குற கேள்வி இல்லை, தமிழ்நாட்டு மக்கள் கேட்குற கேள்வி. ஏன் வஞ்சிக்கிறாரு?
உண்மைதானே மேடம். தமிழ்நாட்டு மக்கள் ப படிக்கிற பிள்ளைங்களுக்கு வர நிதியை வந்து கேட்குறது நான் தப்பு மேடம். அதாவது நீ நிதியை கொடுத்துட்டு நீ கல்வியை பற்றி பேசுகிற, நீ நிதியை கொடுத்துட்டு கல்வியை பற்றி பேசுகிற, நீ இதை ஏற்றுக்கிட்டா தான் நீ நிதியை கொடுக்குறன்ட்டு தப்பான விஷயம் ஆச்சு. தப்பான விஷயத்தில் தான் அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. நீ வா நீ அதை நீ செஞ்சால் தான் நான் உனக்கு நிதி கொடுப்பேன்னா என்ன அர்த்தத்தில் அவங்க சொல்கிறாங்க சொல்லுங்கள். நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து வரி வாங்குறாங்க, எல்லாமே வாங்குறாங்க, எத்தனையோ பெர்சன்ட் வாங்குறாங்க. இருபத்தொம்பது காசு தான் தராங்க, ஒரு ரூபா வாங்கிட்டு இருபத்தொம்பது காசு தான் தரேன்றாங்க.
எழுபத்தோரு காசு எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க. அந்த காசில் அவங்க கேட்கல. தேவையான நிதி நீ என்ன ஒதுக்குறியோ அந்த நிதியை கரெக்டாக கேட்குறாங்க. அதை கரெக்டாக கேட்குறாரு அவர். தப்பு கிடையாது, அது சொல்லுங்கள்.
ஏன்னா annamalai போல் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்தவர் இப்படி பேசுகிறது வந்து ஒரு ஜனநாயக மரபு அல்ல. அவருடைய கருத்தியலை கருத்தியலாக தான் வெல்லணும். ஏன்னா மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் துணை முதல்வர் அவர்களும் ஒரு சாதாரண குடும்பத்திலேருந்து வரல. அவங்க வந்து படிப்படியாக டாக்டர் கலைஞர் அவர்களால் கிட்டத்தட்ட அஞ்சு முறை முதலமைச்சராக இருந்து ஒரு குடும்பத்திலேருந்து வந்திருக்காங்க. அவங்க சாதாரணமாக வரல, அந்த குடும்பத்திலேருந்து சாதாரண மெம்பராக வரல. அதுதான் பெரிய காரியம். annamalai அப்படி இல்லை, நான் ஆடு மேய்க்கிற குடும்பத்திலேருந்து வந்தேன்னு தன்னைத்தானே அவர் வெளிப்படுத்திக்கிறாரு. ஆனால் அவர் வாழக்கூடிய அந்த வசதியான சொகுசு பங்களா, அவர் கொடுத்த செக்யூரிட்டி எல்லாம் பார்த்தா ஒரு ஆடு மேய்க்கிற குடும்பத்தில் அப்படி கொடுப்பாங்களான்னு தெரியாது. நான் ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி, நான் ஒரு கெஸ்ட் ரேங்கில் இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கே அந்த பாதுகாப்பு நான் கேட்டால் கொடுப்பாங்களா தெரியாது கவர்மெண்ட்டில். ஆனால் ஒரு annamalaiக்கு எப்படி கொடுக்குறாங்கன்னு எனக்கு அது தெரியல. அது மட்டும் இல்லை, இது வந்து தவிர்க்கப்பட வேண்டும். அவர் அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. அவர் வந்து அதாவது பிரகாசமாக மெழுகுவர்த்தி அணையம் இல்லையா எரிஞ்சிட்டு, அந்த மாதிரி அவருடைய அரசியல் வாழ்க்கை அஸ்தமனம், அவ்வளோதான்.